கரகாட்டம் டக்கு.
1, 2, 3.
ரெடி.
நடையா
இது நடையா? இது நாடகம் ஒன்றே நடக்குது. இடையா இது இடையா, இல்லாதது ஒன்று இருக்குது. அப்படித்தானே இருக்கேன் மத்தவங்களுக்கு. இப்ப எப்படி கோவம் வருது? அப்படித்தான் அப்படித்தான்.
என்னங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு?
சரி வா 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 வா, வாங்கிக்க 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 வா. ஆமா வாங்கிக்க. அதை இதை வந்து ஜெயிச்சிருக்க. ரெடி வர ரெடி. பாத்தியா மப்ப பாத்தியா? ஆளாத்து எடுத்துக்கிட்டு அப்படியே பாவம்.
அண்ணே, விளையாடாம வாங்குங்க. அண்ணே, அடுத்தது லாட்டு இருக்குண்ணே. சீக்கிரம் லாட்ட முடிங்க.
என்ன நடக்குது இங்கே?
வாயில குத்து வாயில. 2 3. வெயிட். இல்ல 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 சொல்லல. ரெடியா இருங்க ரெடியா இருங்க. Varahi team, Nagamma team. Ready? 1 2 3 சொல்ல போறேன். இங்க கவனம், இங்க கவனமா இருக்கணும். ரெடி? ரெடியா? ரெடி 1 2 3. ஆ ஆ அரியா சக்கா அரியா சக்கா அரியா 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 அரியா. ஏய் ஏய், உசிலம்பட்டி உசிலம்பட்டி உசிலம்பட்டி. ஆமா நாகம்மா டீம் சூப்பர். ஆ ஆ சரி போங்க. ஆமா இந்த பக்கம் வராகி டீம் வாங்க, அந்த பக்கம்.
மைக்கு காமிங்க நீங்க தெரியும்.
அம்மா மீண்டும் உசிலம்பட்டி வெல்ல போகுதுன்னு நினைக்கிறேன். வராகி அம்மா இந்த பக்கம் Nagamma team. Ready 1 2 3.
இழுக்கூடாது இழுக்கூடாது.
இழுக்க கூடாது. ரெண்டாவது 1 2 3 சொல்லும் போது, ஆமா ரெண்டாவது 1 2 3 சொல்லும் போது இழுக்கணும். செல்வி அவ்வளவு கிட்ட போக கூடாது, இன்னும் இங்கிட்ட வந்துடணும். ஆமா ஆமா ஆமா, விட்ட அதை சிவப்பு துண்டை பிடிச்சி இழுத்துட்டு உங்களுக்கு. ரெடி 1 2 3.
இவங்கள பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. அப்ப ரெண்டு டீமும் ஜெயிச்சிட்டீங்க. அப்ப ரெண்டு, ஆமா அப்ப ரெண்டு டீமும் ஜெயிச்சிட்டீங்க, பரவாயில்ல.
ஏ யாரு கிழவி? எங்க அம்மா பார்த்த கிழவி மாதிரியா இருக்கு. எங்க ஓடி பாரு ரெண்டு பேரும் ஓட்ட பந்தயம் வச்சு. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
எங்களோட ஜெயிக்கணும்.
ஆமா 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 ஆமா. சரி, என்ன சரிசமம் பண்றீங்க? ஆஹா, இல்லம்மா, ஆணும் பெண்ணும் சரிசமம் பண்றீங்க. இதுக்கு மட்டும் என்ன, உங்களுக்கு மட்டும் கூட? எடுத்துட்டேன். இல்ல நல்ல தரமா இருக்காங்கடா, பிடிக்க முடியல. இங்க வேற மனுஷனா இழுக்கும் போது விட்டு இல்ல இல்ல மனுஷனா, இல்ல இல்ல மனுஷனா, இல்ல இல்ல.
துண்டு இங்க விடுங்க. இப்ப சும்மா சாம்பிள் Sample sample.
ஏய் sample ready ready.
1.
1 2 3.
நீங்க நல்லா இழுத்த பிறகு விடுவீங்களா?
நம்ம குரு குரு கொடிஞ்சு பாவம் நம்ம பிள்ளைகடா.
துண்டு இங்க வரணும்.
ரைட்டு, நம்மளுக்கு மானம் இருக்கா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
முத கயிறை கீழே போடுங்க.
கயிறு கீழே போடுங்க, கயிறை கீழே போடுங்க. 1 2 3 சொல்லுவாங்க.
கொஞ்சம் இங்கிட்டு போடு.
ஏய் விடுங்கம்மா, கயிறை கீழே வைங்கம்மா. இந்த கரெக்டா வச்சுக்க, கயிறை கீழே விடுங்கம்மா.
அதானே முடிஞ்சு ரெடியா நிக்கிறாங்களே.
ஏன் எங்க ஆத்து இதுதான் விட மாட்டேங்க. நல்லா இழுத்து கயிறை இழுத்து பிடிங்க கரெக்டா அந்த கோடுக்கு. ரைட்டு. ரைட்டு. 1 2 3. ஏ இந்த பொருளா பொருளா?
எடுத்து வைங்க, இழுக்காதீங்க.
ரெடியா ரெடியா? பொறு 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 பொறு.
அந்த அது
ரெடி 1 2 3. பாவம் தங்கச்சி தூக்குங்கடா. இது நம்மளுக்கு தேவையா? நம்ம குடும்பத்துக்கு தான் தேவையா? இது நம்ம குடும்பத்துக்கு தேவையா? இப்ப தெரியுது ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம்.
கயிறு தானே வந்துச்சு, ஜெயிக்கல.
ஆமா,
அந்த கயிறு
அது சொல்லுமா,
பொம்பளை ஆள் இழுவைக்கு கயிறு தாங்காது.
அதுக்கு சொல்றேன்.
அத பாருங்க, கயிறு தாங்காது.
அம்மா எங்க இழுவு அவங்க இழுவு கீழே அப்பதான் கயிறு வந்துச்சு. அவங்க மட்டும் இழுத்தாங்க கயிறு வந்து போகாதுல. அதுதான் மேட்ரு.
கயிறு அந்து வச்சு இப்ப ரெட்டியா போடுங்க, கயிறு ரெட்டியா போட்டு இழுங்க.
சரி, பரிசு அவங்களுக்கே கொடுங்க. ஆமா, எங்களுக்கு
போட்டு இன்னும் ரெண்டு கயிறு இருக்கு.
இன்னும் 4 பேர் சேர்ந்து விழுவு. சரி விடுங்க, அடுத்து.
சரி,
போதும் போதும், அடுத்த விளையாட்டு பாப்பா. போதும்,
அது எந்த சைடு முடிச்சு வந்திருக்கு? இந்த சைடு ஐயா.
எங்க சைடு வந்திருக்கு.
வாராயிதான் வாராயிதான்.
அங்கிட்டு போயிருங்க காட்டுக்குள்ள. நீங்க ஆளுக்கு ஒரு கயிறு எடுத்துக்க அங்க போங்க, காட்டு பக்கம் போங்க. இதுக்குள்ள போட்டுறாதீங்க கயித்தை.
நம்ம ஊர்ல
ஆமா,
போதுப்பா, அடுத்த நாட்டு வேறுங்க.
ஆம்பளை ஆள் இழுவைக்கு கயிறு அக்கத்தையும் செய்ய.
சரி, ஜெயிச்சவங்க தொங்குங்க.
நாங்க தான் ஜெயிச்சோம்.
அப்ப வந்தா வா, ஓடியா ஓடியா, உனக்கு தான் கயிறு. வா.
மாடு இல்லனே எங்க வீட்டுல, மாடுலாம் இல்லனே.
மாட்டுக்கு இல்ல, தொங்குறதுக்கு.
எதுக்கு இதுக்குள்ள இருக்கிற எனக்கு அழகான
என்ன அடுத்த விளையாட்டு என்னம்மா?
அடுத்த லாட்டு. செங்கல் தூக்குற போட்டியா?
காலவாசல் போற வேலைக்கு.
அடுத்து ஸ்கிப்பிங் லாட்டு. யாரு 50 வைக்கிறாங்களோ?
ரைட்டு. ஸ்கிப்பிங் போடுவோம். வாங்க, தண்ணி மோந்துட்டு வாங்க, ஃபுல்லா மோந்துட்டு வாங்க. அந்த வாளியில இருக்கு ஒரு வாளியில. ரெடி 1 2, கையை பின்னாடி கட்டிக்கிறேன். ரெடி 1 2 3. வராகி அம்மன் கோயில் போய் தொட்டு வரேன். ரெடி 1 2 3 போங்க. நடங்க நடங்க நடங்க. ஃபர்ஸ்ட் போயிட்டு வராங்களோ அவங்க தான் பிரைஸ். அதுக்கு அப்படியே போய்க்கிருப்பாங்க. யாரு ஃபர்ஸ்ட் போய் தொட்டுட்டு வராங்களோ அவங்க தான் பிரைஸ். கையை பின்னாடி கட்டணுமா செல்வி மாமியா? அது செல்வி அம்மா கையை பின்னாடி கட்டணும். ஆமா, போய் தொட்டுட்டு இங்க வந்துடணும். அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
என் மாமியாருக்கு செம வச்சு பழக்கம்.
ஃபர்ஸ்ட் போய் தொட்டுட்டு வரணும். யார் தொட்டுட்டு இங்க வேற வரீங்க அவங்களுக்கு தான் பிரைஸ். ஆமா வாங்க வாங்க. நடையா இது நடையா, இது நாடகம் ஒன்று நடக்குது. இடையா இது இடையா, ஒன்று இல்லாதது போல் இருக்குது. ஆமா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாரு? நம்ம செல்வியோட மாமியா ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு. அம்மா பேர் பாப்பா அம்மா.
பாப்பா.
பாப்பா அம்மா ஃபர்ஸ்ட், செகண்ட் அந்த அம்மா பேரு, மூணாவது கனியம்மா. என்ன ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட், அப்ப நாலாவது அஞ்சாவதுலாம் இருக்கு. அடுத்து 4 பேர் வாங்க. ஆமா, எஸ், ஓகேம்மா. கட்டிக்க ஒரு கயத்தை போட்டு. ரெடி 1 2 3. யார் ஃபர்ஸ்ட் போயிட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். சும்மா போக்க, விழுகாதுக்கா, சும்மா போக்கா. ஒண்ணும் செய்யாது, போங்க, சும்மா போங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அருள் அருள் இறங்க கூடாது, அருள் இறங்க கூடாது. ரைட்டு. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, வா, பரவாயில்ல, வா, பரவாயில்ல, அவ்வளவுதான். என்ன வயசு உங்களுக்குலாம்? ரெடி? ரெடியா? கைய பின்னாடி கட்டணும். அப்படி கட்டணும். யார் ஃபர்ஸ்ட் போயிட்டு வாரீங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அம்மா ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டாங்க. சூப்பர் பஸ், சூப்பர் சூப்பர். இப்படித்தான் விளையாடினேன். மோந்துக்கு மோந்துக்கு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவக மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? நீ கொண்டு வந்ததென்ன, நீ கொண்டு போவதெங்க, இந்த கதை உனக்கு தெரியுமா?
நடைய நடை அந்த பாட்டு வைங்க.
நடையாவா? படிச்சதே படிச்ச நல்லா.
நீ சீக்கிரம்
டக்குன்னு வர மாட்டேதுமா.
நீ சீக்கிரம் சொல்லு.
நிறைய சினிமாவில படிச்சுட்டு இருந்த பாட்டு, அதனால தொண்டைக்கு வர மாட்டேங்குது.
நீ சீக்கிரம் சொல்லு. வேற ஏதாவது நடைய அந்த பாட்டு அந்த பாட்டு இதுதான் யாராவது
ஆடி வா, ஓடி வா, ஓடியா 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 ஓடியா. அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. காலி கிளாஸ் வச்சிருக்குமோ? தண்ணி இருக்கான்னு பாருங்க, டவுட்டா இருக்கு. இருக்கா? பரவாயில்ல. ஆமா, எதுவுமே முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்க்கையும் கொண்டு போகணும் அப்படின்னு அசந்தா கவுந்துரு. அப்படியே ரொம்ப கவனமா போன வாழ்க்கையில. பூங்குயிலே சேதி ஒன்ன கேளு, ஒன்ன மாலை இட தேடி வரும் நாளு எந்த நாளு. பரவாயில்ல, ஜெயிச்சுட்ட ஜெயிச்சுட்ட, பரவாயில்ல. அரு அரு அரு, போது பாப்பா, போது பாரு எவ்வளவு திறமைசாலி. அப்படி மாட்டேனாம எப்படி கிளீனா போகுது. அந்த பிள்ளை அத்தனை கிளிப்பு குத்துருக்கு. உன்னை விட முடி நிறைய இருக்கு அந்த பிள்ளைக்கு உச்சியில. பாரு, கிளீனா போய் தொட்டு வந்துருச்சு பாரு. சூப்பர் பாப்பா, சூப்பர்ரா. வா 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 வா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு பாடம் வாழ்க்கையில. இதெல்லாம் நீங்க அனுபவம் தெரியுமா? எத்தனை திருவிழா கொண்டாடினாலும் இப்படி எல்லாம் அனுபவம் கிடைக்காது. நம்ம அப்பா வீட்டுல நம்ம சொந்த ஊர்ல ஆடி விளையாடுறது ஒரு சந்தோஷம் வேறதான். நாளைக்கு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு போய் இந்த விளையாட்டுல உங்களுக்கு கிடைச்சா கிடைச்சதுதான், கிடைக்கிறது வாய்ப்பு கம்மி தான். நாம எல்லாரும் பிஸியான வாழ்க்கையில போயிட்டு இருக்கு. கம்ப்யூட்டர் காலமா போச்சு. இப்படி எல்லாம் வாழ்ந்தோம், இப்படிலாம் எங்க ஊர் நாகம்மா கோயில்ல நாங்க இப்படி எல்லாம் விளையாண்டோம்னு உங்களுக்கு இதுல ஒரு ஞாபகம் தான். அடுத்த யாரு? அடுத்த யாரு? நடையா நடையா. ஆறு ஃபர்ஸ்ட் போறாங்க அவங்களுக்கு தான் பிரைஸ். பரவாயில்ல பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பரவாயில்ல, அதை பத்தி ஒண்ணும் இல்ல.
சிதவரே பாத்து குடும்பத்தை மானத்தை காப்பாத்துங்க.
ஆமா, காப்பாத்திட்டாருமா, காப்பாத்திட்டாரு, நல்லா காப்பாத்தி விட்டாரு. ஆமா, ஆனா செல்வி செல்வி பையன் தான் சூப்பர். என்ன பேரு? அது பேரு? செல்வி மையன். சித்திக்கு சித்திக்கு சூப்பர். வாப்பா வாப்பா, மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா, ஒன்னும் அவசரம் இல்ல, பரவாயில்ல. அந்த பாவரு கிளீனா விளையாண்டுக்கு இருந்தாப்ல. அவர் பேசிய விளையாட்டு தோக்கடிச்சு விட்டு இல்ல. வாப்பா வாப்பா, சித்திக்கு வாப்பா, பரவாயில்ல, கருத்துக்கார பையன். கிரிமினல் வக்கீல் அட்வொகேட்டோட செல்வி மகன் நிரூபிச்சுட்டேன் வக்கீல் மையன்றத. ஆமா, கவனமா இருக்கணும் செல்வி நீங்கிட்ட. ஆமா, சூப்பர் சூப்பர், கை தட்டி கொடுங்க. ஏய். ஆமா, பாப்பா ரெண்டு பேரும் போங்க, வாங்க. அவருக்கு அழகா பானையே நிக்க முடியல வேசு.
இங்க வாங்க.
ஆமா.
இப்போது எங்கள் அன்பு உள்ள குமார் அண்ணா வரவும் போட்டிக்கு வரவும்
பாத்துக்க எப்படி எப்படி.
உசிலம்பட்டி சிங்கம், உசிலம்பட்டி சிங்கம்.
உசிலம்பட்டி சிங்கம் நமது குமார் மாமா எங்க இருந்தாலும் வரவும், போட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உசிலம்பட்டி உசிலம்பட்டி சிங்கம் எல்லாம் இல்ல, அவரு தேனிக்காரர் தான். காமாட்சிபுரம் சிங்கம் உசிலம்பட்டியில கல்யாணம் முடிச்சு போய் செட்டில் ஆயிருக்காரு, அவ்வளவுதான். ஆமா வாங்க.
ஆனா முடி இல்லாதனால நின்றுவான்.
ஆமா, முடி இல்லாட்டி கூட மண்டையில முடி இல்லாத கூட அறிவு நிறைய இருக்கு. வாங்க, இவருக்கு 2 கிளாஸ் வைக்கலாம். ஆமா அப்பா இன்னைக்கு வராகிதான் ஜெயிக்க போகுது. அதெல்லாம் அப்படி சொல்லாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு போட்டு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. புடிச்சு கூட போ, ஒண்ணும் போ பாப்பா. ஏ போன இந்த அக்காவோட ஜெயிச்சு பிரைஸ் வாங்கணும்ல அம்மாச்சி கிட்ட. அம்மாச்சி பிரைஸ் கொடுப்பாங்கடா. அதை வச்சு போ. ரெடியா? ஆமா நேரப்பா. ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். மெதுவா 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 மெதுவா. உசிலம்பட்டி சிங்கம்.
மெதுவா மெதுவா
ஆமா உசிலம்பட்டி மானத்தை காப்பாத்திரு.
மெதுவா போ, கீழே விழுந்துறாத.
ஆமா
மெதுவா போ.
ஐயா நீ பேசாம இருமா, அந்த பிள்ளை
பேசாம இருங்க. ஆஹா வேகமா போங்க.
அதான் போய் பரவாயில்ல, போனா போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் தொட்டுட்டு ஓடி வரணும், தொட்டுட்டு வரணும். வரும்போது நொண்டி அடிச்சுக்கிட்டே வரணும். ஆமா வரும்போது நொண்டி அடிச்சுக்கிட்டே வரணும். ஒரு காலில் நொண்டி அடிச்சுக்கிட்டே வரணும், அப்பதான் ஜெயிக்கிறேன். மெதுவா மெதுவா மெதுவா. அப்படிடா, சூப்பர்ரா சூப்பரா, செங்க குட்டிடா. வருங்கால நடிகர் திலகம்ல அவரு. மெதுவா மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா வா.
மெதுவா வாடா.
ஆய் அக்கா தோத்துட்டாங்க, நீ தான் ஜெயிக்க போற. ஓடியா ஓடியா வா வா. சூப்பரு. அதுக்குதான் முடி வெட்டி கூப்பிட்டு வந்திருக்கு. ஏமா பரவாயில்ல, அங்கே பிளான் பண்ணி வந்திருக்கீங்க நீங்க. சூப்பர், கை தட்டி கொடுக்குறே. சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர். ஆமா கம்பு விளையாடுவாங்க. ஆளுக்கு எடுத்தா ஆளுக்கு ஒரு கம்பு எடுத்து அடிங்க.
நானே
நீ
இல்லனே கண்ணை கட்டி
ஆ
அந்த பிள்ளை விளையாட போயிருக்கா. அந்த பிள்ளையும் நீயும் யார் பெஸ்டா விளையாடுறாங்க?
ம் சிலம்பா, சிலம்பாட்டமா? அதான் சிலம்பாட்டம்.
சிலம்பாட்டமா அது பேரு.
ம் இப்ப
பைப் எடுத்துருச்சு, அந்த பிள்ளை கிளம்பிருச்சு.
இந்தா இதை கூட எடுத்துக்க.
ஒரு பைப்பு.
கரும்பை கூட எடுத்துங்க ஆளுக்கு ஒண்ணு. ஆமா,
இதே வெயிட்டா இருக்குன்றாங்க, கரும்பு வெயிட்.
சும்மா சொல்றேன்ப்பா, விளையாட்டுக்கு சொல்றேன். என்னப்பா வாத்து பண்ண கட்டுறாங்களா? அதான் அதான்.
கண்ணை கட்டி எப்படி வாத்த பிடிக்கிறது? இப்போ இப்போது கம்பு சுத்துற போட்டி நடைபெறுகிறது.
சிலம்பாட்டம்.
சிலம்பாட்டம்.
அந்த பாப்பா ஒரு
பாப்பா அவன் பேர் என்ன பேரு?
தர்சினி. தர்சினியும் சித்திக்கு.
தர்சினி சித்திக்கு ரெண்டு பேரும் யாரு ஃபர்ஸ்டா வராங்கன்னு பாப்போம்.
ஆமா ஆமா.
மறந்துட்டியாங்களா?
இல்ல இல்ல, தெரிஞ்சதை விளையாடு, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
மறக்கவே இல்லம்மா.
ஆ ஆ
3 மாசத்துக்கு போயிருக்கு.
ஆ சூப்பர்.
வாரத்துல 2 நாள் போயிருக்கு.
அதெல்லாம் தமிழ் விளையாட்டுரா, தமிழ் பண்பாடு விளையாட்டு.
சும்மா வரவே இல்லக்கா. அப்படி அப்படி சுத்தி அப்படியே சுத்துற, கம்பு தூக்கி இப்படி சுத்துற, அதான் சிலம்பாட்டம்.
ஆமா ஆமா. இப்ப மஞ்சளா விட்ட பூரா பரம்பு அடிச்சு போடுவேன். ஆமா, என்ன நினைச்சீங்க சொல்ல அப்படி பிள்ளையா?
வேடிக்கை எல்லாம் போயிடுவாங்கல்ல.
அது அங்க பெற்று இருக்கு.
என்ன சிலம்பாட்டக்காரங்க எங்க வாங்க, முன்னாடி வந்து நில்லுங்க.
இல்ல
என்ன சும்மா நின்னுக்கிறது என்ன பொழுதுக்குமா அழைக்கிறேன்? கம்பங்க.
இல்ல அதெல்லாம் கம்பு ஒரு கம்பு
ஏ அந்த பைப்பு நல்லா இருக்கலாம் மாம். சேர்ந்து பின்னாடி இருக்கிற ஒண்ணு பைப்பு வெயிட் இல்லாம இருக்குல்ல,
இல்லையா? அது மாதிரி போய்
அது அந்த பிள்ளைய கொடுங்க. ஒன்னா கூட விளையாட்டு.
பின்னாடி கிடக்கு, உங்க பின்னாடி.
அதான் இது, இதே அது.
இல்ல அதான் அந்த குச்சி நல்லா இருக்கு, அதானே வெட்டுற குச்சி. இன்னொரு குச்சி வேணும். என்னோட குச்சி வேணுமே,
டக்கு டக்குன்னு வாங்க.
அது வளைஞ்சிருக்குதே.
இந்த ஒரு ஆள் பைப்பு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும் பைப்பு. பாப்பா வாடா, உனக்கு என்ன பைப்பு, உனக்கு எது ஈஸியா இருக்கும் பாத்துக்க. குச்சியா? கச்சி அக்கா குச்சி குடுறா. நீ பைப்பு வச்சுக்கடா.
இந்த பைப்பை சுத்தி பாருடா.
இல்ல பைப்பு நல்லா இருக்கு, ஈஸியா இருக்கும், வெயிட் இல்லாம. ம்.
இந்த இப்படி சுத்தி பாக்குறாங்க போனாங்க.
டீச்சர் சிலம்பாட்டமே, சிலம்பாட்டத்துல சிங்கம்.
ஆடுமா ஆடுமா.